ஹே ஹாய், வணக்கம். ஸோ இன்றைக்கி 32வது நாளுக்கான 30 கேள்விகள் வந்து நம்ம பார்க்கலாம். ஸோ அதில் பர்டிகுலராக முதல் கேள்வி, முக்குர்த்தி சிகரத்தின் உயரம் எவ்வளவு? ஸோ இப்போ இது வந்துட்டு நீலகிரி மலையில் இருக்குது, வெஸ்டர்ன் காட்ஸில் இருக்குது. நீலகிரி தார் அப்படின்னு நம்ம வந்து தமிழ்நாட்டின் மாநில விலங்கு அப்படின்னு படிப்போம். இந்த நீலகிரி தார் வந்து அதிகமாக காணப்படுறது முக்குர்த்தி தார் இந்த மலையில் தான் அதிகமாக வந்து காணப்படுது. நமக்கு தெரிஞ்சிருக்கும், எல்லா ஆட்டுக்குட்டி போல் இல்லாமல் இந்த நீலகிரி தார் மட்டும் ஒரு பெரிய மலை இருக்குன்னா அந்த மலையில் வந்து அந்த செங்குத்தான பகுதியில் அந்த ஏற முடியாத ரொம்ப சாய்வான ஒரு பகுதி இருக்கும் இல்லையா, அதில் கூட வந்து தன்னோட காலோட அந்த கிரிப்னால் வந்து ஏறி அந்த மலை இடுக்கில் இருக்கக்கூடிய புல்லை வந்து சாப்பிடக்கூடிய அளவுக்கு இந்த நீலகிரி தார் வந்து ரொம்ப அதிகமான அளவு வந்து ஸ்டேபிளாக மலைகளை ஏறக்கூடிய ஒரு விலங்காக இருக்கும். ஸோ அதை தான் நம்ம மாநில விலங்குன்னு அறிவிச்சிருக்கோம், ஞாபகத்தில் வச்சுக்கணும். தமிழ்நாட்டின் மாநில விலங்கு அப்படிங்கிறது நீலகிரி தார். இதோட இந்த முக்குர்த்தி மலையோட உயரம் வந்து கேட்டிருந்தோம். அதற்கான பதில் வந்து 2554 மீட்டர். 2554 மீட்டர் ஞாபகத்தில் போட்டு வச்சுக்கணும். நம்ம எப்போதுமே இதை ரிலேட்டடாக நிறைய படிச்சிருக்கோம், பழைய ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ்லாம் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம், அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அதாவது இந்தியாவின் உயரமான சிகரம் எல்லாம் படிக்கிறது மாதிரி தமிழ்நாட்டின் உயரமான சிகரம், அதுபோல் தென்னிந்தியாவின் உயரமான சிகரம், அந்த மாதிரிலாம் நம்ம படிச்சிருப்போம். அதாவது மொத்த சவுத் இந்தியாவிலேயே தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் அப்படின்ட்டுனா அது வந்து ஆனைமுடி. இந்த ஆனைமுடி அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இல்லை, அது கேரளாவில் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் அப்படின்னா தொட்டபெட்டா. தமிழ்நாட்டின் உயரமான சிகரம் அப்படின்னா தொட்டபெட்டா. இந்த தொட்டபெட்டா தான் நீலகிரி மலையில் இருக்குது. இந்த ரெண்டோட உயரமும் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸில் சொல்லியிருந்தோம், அதை பற்றி நிறைய நம்ம படிச்சிருக்கோம். ஸோ ஆனைமுடியின் உயரம் என்ன, தொட்டபெட்டாவோட உயரம் என்ன, அதையுமே நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணலாம், ட்ரை பண்ணி பாருங்கள். அதற்கு அடுத்ததில் தமிழ்நாடு மற்றும் கேரள மாநில எல்லை பகுதியில் பாலக்காடு கணவாய்க்கு தெற்கே அமைந்துள்ள மலை எது? எல்லை பகுதியில் பாலக்காடு கணவாய்க்கு தெற்கே அமைந்துள்ள மலை எது அப்படின்னா, ஸோ இதற்கான பதில் வந்து ஆனை மலை இல்லையா? அதற்கான பதில் வந்து ஆனை மலை. ஆனைமலை. ஸோ ஆனைமலை அப்படிங்கிறது இது வந்து ஒரு மவுண்டைன் இல்லையா, ஒரு ரேஞ்ச் மாதிரி வச்சுக்கோங்க, மலை தொடர். அதன் மீது இருக்கக்கூடிய அந்த சிகரம் தான் வந்து ஆனைமுடி. ஆனைமுடியும் ஆனைமலையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்காதீங்க. ஆனைமலை மீது ஆனைமுடி அப்படிங்கிற சிகரம் இருக்குது. அந்த சிகரம் வந்து தென்னிந்தியாவின் உயரமான சிகரம் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ ஆனைமலை அப்படிங்கிறது ஒரு மவுண்டைன் ரேஞ்சு, மலை தொடர். அது எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டுனா தமிழ்நாடு மற்றும் கேரள மாநில எல்லை பகுதியில் பாலக்காட்டு கணவாய்க்கு தெற்கே அமைந்துள்ள மலை. அடுத்து சோலைக்காடுகள் பொதுவாக எத்தனை மீட்டர் உயரத்திற்கு அதிகமான மலைகளில் காணப்படுகிறது அப்படின்னா, இந்த சோலைக்காடுகள் அப்படிங்கிறது 1000 மீட்டருக்கு மேலே இருக்கக்கூடிய இந்த மலைக்காடு மலை பகுதிகளில் தான் காணப்படுது. அதுபோல் அடுத்து இந்திய உணவுக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு, டைரக்ட் கொஸ்டின் மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோங்க. இந்திய உணவுக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு 1965. இந்தியாவின் மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் எவ்வளவு? மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் பொறுத்தவரையில் இப்போ பேரண்ட்ஸ் 2 பேர் இருக்காங்க, அப்பா அம்மான்னு 2 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த 2 பேர் வந்து ஒரு 2 ஆண் குழந்தையோ அல்லது 2 பெண் குழந்தையோ அல்லது ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தையோ எப்படின்னா 2 குழந்தைகள் பெற்றுக்கிட்டாங்கன்னா அது வந்துட்டு இப்போ நம்ம 2 குழந்தைகள் இருக்காங்க அப்படின்னா இதற்கு பேர் வந்து ரீப்ளேஸ்மெண்ட் ஃபெர்டிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன, 2 பேர் இருந்தாங்க, 2 குழந்தைங்க உருவாயிட்டாங்க. அப்போ 2 பேருக்கு 2 பேர் அப்படி இருந்தால் ரீப்ளேஸ்மெண்ட் ஃபெர்டிலிட்டி. 2 பேர் ஆண் பெண் பெற்றோர்கள் அவங்க வந்து 3 குழந்தைங்க வந்து பெற்றெடுக்கிறாங்க அப்படின்ட்டுனா அப்போ அந்த மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் வந்து அதிகமாக போகுதுன்னு அர்த்தம். அதுவே 2 பேர் பெற்றோர்கள், அது 2க்கு குறைவான எண்ணிக்கை 1, 1.5, 1.7லாம் போயிட்டு இருக்குன்னா ஃபெர்டிலிட்டி ரேட் குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். அதாவது ரீப்ளேஸ்மெண்ட் ஃபெர்டிலிட்டியில் இல்லை அப்படிங்கிறது அதோட புரிதல். ஸோ அதை கிளியராக உள்வாங்கிக்கோங்க. இப்போதைக்கு இந்தியாவின் மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதை வச்சு பார்க்கும்போது 1.7ல் தான் இருக்கும். அப்படின்னா என்னென்னா மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் குறைவாக இருக்குது, ரீப்ளேஸ்மெண்ட் ஃபெர்டிலிட்டியில் கூட நம்ம இல்லை, 1.7ல் தான் இருக்கும். எல்லாத்தையும் எடுத்து அதை டோட்டலாக ஆவரேஜ் பண்ணும்போது பாயிண்ட்ஸில் வரும். 2க்கு அதிகமாக இருக்கா 2க்கு கம்மியாக இருக்கான்னு தான் நம்ம பார்ப்போம். வந்து 1.7ல் தான் இருக்குது. சரக்கு மற்றும் சேவை வரி இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் எது? சரக்கு மற்றும் சேவை வரி அப்படின்னா என்ன சொல்கிறோம், ஆங்கிலத்தில் GST அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அப்போ இது ரிலேட்டடாக நிறைய படிக்க வேண்டியது இருக்குது. பர்டிகுலராக வந்து இது பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் வந்து மார்ச் 29, 2017. அது இல்லாமல் ஒரு சில ஃபேக்ட்ஸ் இருக்குது, அதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இந்த GST அப்படிங்கிறது கன்சியூமர் பேஸ்டு டாக்ஸேஷன் அப்படின்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன சொல்கிறோன்னா நுகர்வோர் சார்ந்த வரி, நுகர்வோர் சார்ந்த வரி கன்சியூமர் பேஸ்டு டாக்ஸேஷனாக இருக்கும். யார் வந்து கடைசியாக பொருளை வாங்குறாங்களோ அவங்க தான் வந்து கட்டுவாங்க. மொத்தம் இதில் வந்து 5 ஸ்லாப். இந்த 0 வந்து நில் அப்படின்னு சொல்லுவோம், மீதி 4 5%, 12%, 18, 28. இதையவே கேள்வி கேட்பாங்க. இப்போ 15% GST அப்படின்னு ஒன்று பார்க்க மாட்டீங்க. ஒன்று 5, 12, 18 இல்லை 28 இந்த மாதிரி தான் இருக்கும். அது இல்லைன்னா 0 நில் GST. இந்த GST மசோதா வந்து 2014 அறிமுகமாகுது. 122வது மசோதா, அதாவது பாராளுமன்றத்தில் அறிமுகமாகும் போது GST வந்து எத்தனாவது அமெண்ட்மெண்ட் பில்லு சட்டத்திருத்த மசோதா அப்படின்னா 122. அதில் நிறைய மசோதா நிறைவேறும் நிறைவேறாது அந்த மாதிரிலாம் இருக்கும்ல. அந்த மாதிரி நிறைவேறின பிறகு எத்தனாவது சட்ட திருத்தமாக GST நிறைவேச்சு அப்படின்றனா 101. 101வது சட்ட திருத்தம் பாராளுமன்றத்தில் அறிமுகமான மசோதா எண்ணிக்கையில் 122. ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. அமெண்ட்மெண்ட் நம்பர் வந்து 101. எந்த ஆண்டு? 2016. அதுபோல் இது ரிலேட்டடாக 2 ஆர்டிக்கல் அமெண்ட் பண்ணியிருப்பாங்க. ஒன்று 246A, இன்னொன்று 279A. 279A வந்து GST council பற்றி சொல்லுது. GST கவுன்சிலில் ஃபினான்ஸ் மினிஸ்டர் அண்ட் எல்லா மாநிலத்தோட finance minister of the state எல்லாருமே இருப்பாங்க. இந்தியன் ஃபினான்ஸ் மினிஸ்டரும் வந்து அதற்கு வந்து தலைமை தாங்குவாங்க. இவங்க எல்லாத்தையும் கம்போஸ் பண்ணி இருக்கக்கூடியதான் நம்ம GST கவுன்சில்னு சொல்கிறோம். அதை பற்றி சொல்கிற ஆர்டிகல் 279A. அதுபோல் 246Aல மாநிலங்களுக்கு அந்த வரி வசூலிக்கக்கூடிய உரிமையை பற்றி சொல்லியிருப்போம். ஸோ இதெல்லாம் தான் இதில் இருக்கக்கூடிய ஒரு சில இம்பார்ட்டண்ட்டான ஃபேக்ட்ஸ். இல்லை ஒரு அசைன்மெண்ட் கொஸ்டின் நோட் பண்ணிக்கோங்க. GST டே, GST வந்து இம்ப்ளிமெண்ட் ஆன தினத்தை வந்து நம்ம GST தினம் அப்படின்னு கொண்டாடுறோம். அந்த GST தினம் என்னைக்கு அப்படிங்கிறத நீங்கள் வந்து கமெண்ட் பண்ணுங்கள்.
சரி, ஓகே டன். இப்போ கேள்விக்கு போகலாம். இப்போ சரக்கு மற்றும் சேவை வரி சட்டம் இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் எதுன்னு கேட்டிருந்தோம். மார்ச் 29, 2017. அடுத்தது, 4 வகையான வரி விதிப்பு கோட்பாடுகளை முன்மொழிந்தவர் யார்? வரி விதிப்பு எப்படி இருக்கணும்னு சொல்லி ஒரு 4 விதமாக அது வந்து கோட்பாடுகள் கொடுத்துருப்பாங்க. அப்படி சொன்னவர் யார் அப்படின்ட்டுனா ஆடம் ஸ்மித். 4 வகையான வரி விதிப்பு கோட்பாடுகளை முன்மொழிந்தவர் வந்து ஆடம் ஸ்மித். அதற்கடுத்ததில் துக்ளகாபாத் சாலை ஓரத்தில் அச்சடிக்கப்பட்ட போலி நாணயங்கள் குவிந்து கிடந்தது என்று கூறியவர். இந்த துக்ளகாபாத் அப்படிங்கிறது வந்து அதாவது துக்ளக் டைனாசிட்டியில் அந்த துக்ளக் டைனாசிட்டியோட ஃபவுண்டர் வந்து உருவாக்குன அந்த இடத்த வந்து துக்ளகாபாத் அப்படின்னு சொல்கிறோம். அதில் ஜியாசுதீன் பரணி அப்படின்னு ஒருத்தர் இருப்பார், அவர் தான் சொல்லியிருப்பார். இந்த மாதிரி வந்து கரன்சி வந்து மாற்றிக்கிட்டே இருந்ததுனால பீப்புள் ஈஸியாக வந்து ஃபேக் கரன்சி அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அதனால் சாலை ஓரத்தெல்லாம் கிடந்தது, அந்த அளவுக்கு வந்து ஃபேக் கரன்சியோட அந்த புழக்கம் வந்து ரொம்ப அதிகமாயிடுச்சு அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருப்பார். சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சிங்கப்பூர் நகரில் கேத்தே மண்டபத்தில் சுதந்திர இந்தியா தற்காலிக அரசாங்கத்தை அமைத்த ஆண்டு எது? ஸோ சுதந்திர இந்தியா தற்காலிக அரசாங்கத்தை அமைத்த ஆண்டு வந்து 1943. அவர்கள் சிங்கப்பூர் நகரில் கேத்தே மண்டபத்தில் சுதந்திர இந்தியா தற்காலிக அரசாங்கத்தை அமைத்த ஆண்டு 1943. அதற்கடுத்ததில் ராஜாஜி திட்டம் ஜின்னாவின் செல்வாக்கை அதிகரிக்க மட்டுமே பயன்பட்டது என்று கூறியவர் யார்? என்று கூறியவர் வந்து KM Munshi அவர்கள். ராஜாஜி பிளான் அப்படின்னு படிப்போம் இல்லையா? ஸோ அதை பற்றி ஐஎன்எம்ல கடைசியாக நம்ம வந்து இந்த விடுதலை வாங்குறதுக்குலாம் கொஞ்சம் முன்னாடி வந்து என்னென்ன அந்த கடைசி டைமில் யார் யார் என்னென்ன ஸ்டேட்மெண்ட் கொடுத்தாங்க, என்ன நடந்தது, ஜூன் 3 பிளான்னா என்ன, அது மாதிரிலாம் நம்ம படிச்சுட்டு வருவோம். அந்த செக்ஷனில் இருந்து இருக்கக்கூடிய கொஸ்டின் ஐஎன்எம் முழுக்க படிங்க. அதுக்கப்புறம் இது அந்த பாயிண்ட் வந்துட்டு புரியும், புரிஞ்சிக்கலாம். ஸ்டோரி தெரியணும் என்ன நடந்ததுன்னு, அந்த பர்டிகுலராக லாஸ்ட் டைமில் என்ன நடந்ததுங்கிறதெல்லாம் தெரிஞ்சால் நல்லாயிருக்கும். அடுத்தது அலிகார் இயக்கத்தை தொடங்கியவர் யார்? அலிகார் இயக்கத்தை தொடங்கியவர் வந்து சர் சையத் அகமது கான். அலிகார் இயக்கம் ரிலேட்டடாக ஒரு சில பாயிண்ட்ஸ் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். அதாவது இஸ்லாமியர்கள், பர்டிகுலராக இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வந்து ஆங்கில கல்வியை படித்தா அந்த வெஸ்டர்னில் இருக்கக்கூடிய அறிவியல் கருத்துக்களை உள்வாங்கிக்கிட்டால் நம்ம வந்து இன்னும் நல்ல வந்து முன்னேற்றத்தை அடையலாம் அப்படின்னு சொல்லி சர் சையத் அகமது கான் என்ன பண்ணியிருப்பார்னா ஆங்கிலோ முஸ்லீம் ஸ்கூல்ஸ் வந்து உருவாக்குவார். இப்போ நம்ம ஆங்கிலோ இந்தியன் ஸ்கூல் சொல்கிறோம்ல, அந்த மாதிரியான ஆங்கிலோ, அதாவது அந்த இங்கிலீஷை படிக்க சொல்லியிருப்பார். ஸோ அதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த school, Muhammadian Anglo Indian school அந்த மாதிரி. ஸோ அந்த கல்லூரிகள் வந்து இருந்த இடம் அலிகார். அதனால இதோட பேர் அலிகார் மூமெண்ட் அப்படின்னு ஆகிடுது. அதாவது எல்லா சோசியல் ரிஃபார்ம்ஸ்லையுமே நீங்கள் வந்து ஒரு ரெண்டு விதம் பார்க்கலாம், ரெண்டு வைடர் கேட்டகரி வந்து பார்க்கலாம். ஒன்று, அதாவது பிரிட்டிஷோட அந்த இங்கிலீஷ் லாங்குவேஜை வந்து நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம், வெஸ்டர்ன் அந்த அதிலிருந்து வரக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்துக்கலாம், நம்மகிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள் ப்ளஸ் நம்மகிட்ட இருக்கக்கூடிய சில பிற்போக்கான கருத்துக்களை நீக்கி கம்பைன் பண்ணி புதுசாக ஒன்று உருவாக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக ராஜாராம் மோகன் ராய் அவர் கூட ஆங்கில வழி கல்வியை கற்றுக்கலான்னு தான் சொல்லுவார். அதே போல் இது இஸ்லாம் ஆகட்டும், சீக்கிய மதமாகட்டும், இல்லை இந்துத்துவம் ஆகட்டும், எல்லா இடத்துலையும் இந்த ஆங்கில கல்வியை எதிர்த்தது ஒரு கொஞ்சம் பேர் இருப்பாங்க. இப்போ எடுத்துக்காட்டாக சர் சையத் அகமது கான் வந்து அலிகார் இயக்கத்தை தொடங்கி இஸ்லாமியர்களை ஆங்கிலம் படிக்க சொல்கிறதுனாலேயே பியூராக இஸ்லாமை வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இவருக்கு ஆப்போசிட்டாகவே இன்னொரு ஒரு மூமெண்ட் ஒன்று இஸ்லாமியர்களே தொடங்கியிருப்பாங்க. அந்த மூமெண்ட் பற்றியும் படிப்பீங்க. ஸோ ரெண்டு கேட்டகரி. ஒன்று, ஆங்கில வழி கல்வியை நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம், அந்த ஆங்கில வழி கல்வியில் இருக்கக்கூடிய வெஸ்டர்ன் ஐடியாஸை நம்ம வந்து உள்வாங்கிக்கலாம். இன்னொன்று வந்து ஆங்கில வழி கல்வியை நம்ம வந்து ஃபாலோ பண்ண வேண்டாம், நம்மளோட கல்ச்சர்லேயே நம்மகிட்ட வந்து எல்லா விதமான கருத்துக்களும் இருக்குது, நம்மளோட ரூட்ஸ்லேயே அந்த கருத்துக்கள் அந்த அந்த அறிவியல் கூற்றுகள்லாம் இருக்குன்னு சொல்லி நம்மளோட இதை பெருமைகளையே வந்து நம்மளோட மொழியிலேயே கற்றுக்கலான்னு சொல்லி கொண்டு போகிறது. ரெண்டு டைப் ஆஃப் மூமெண்ட் தான். இதில் அலிகார் இயக்கம் வந்து இங்கிலீஷ் படிக்க சொல்லியிருப்பாங்க. அப்போ இதற்கு ஆப்போசிட்டாக இருந்த அந்த இஸ்லாமிக் மூமெண்ட் பேர் உங்களுக்கு ஞாபகம் வந்தால் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லைனா பார்த்துக்கலாம். ஐஎன்எம் நம்ம கிட்டத்தட்ட 2 முறை கம்ப்ளீட் பண்ணி வச்சுருக்கோம். அதாவது 50 வீடியோக்கு மேலே ரேணுகா ஜான்னு சொல்லிட்டு ரேணுகா மேடம் எடுத்திருப்பாங்க. அது இல்லாமல் ரேணுபிரியன் சார் வந்து ஒரு ஃபுல்லாக லைவ் செஷனாக போட்டு ஃபுல்லாக வந்து ஐஎன்எம் கிளாஸஸ் கம்ப்ளீட் பண்ணியிருப்பார். நீங்கள் வந்து நம்மளோட ஐஎன்எம் பிளேலிஸ்ட் நான் இப்போ 1 or 2 days முன்னாடி கூட நம்மளோட அந்த Telegram Channel இல் அந்த பிளேலிஸ்ட்டை ஃபுல்லாக ஷேர் பண்ணேன். உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா நீங்கள் ஒரு முறை வந்து அந்த 50 வீடியோ நல்லா கோ த்ரூ பண்ணிட்டீங்கன்னா கிளியர் கட்டாக நம்ம வந்து ஐஎன்எம் பற்றி ஒரு ஐடியா கிடச்சிரும், நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். சரி, ஓகே டன். இந்திய தேசிய யூனியன் என்ற பெயரை இந்திய தேசிய காங்கிரஸ் என்று மாற்றியவர் யார்? இந்தியன் நேஷனல் காங்கிரஸ் அப்படின்னு மாற்றினவர் வந்து முதுபெரும் மனிதர் தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள் தான் மாற்றுவார். தாதாபாய் நவ்ரோஜி, தாதாபாய் நவ்ரோஜி. அதற்கு அடுத்ததுல தமிழ்நாடு இடஒதுக்கீடு தொடர்பாக குலசேகரன் குழு பரிந்துரைத்த அம்சம் இது. குலசேகரன் குழு வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்ட்டுனா, இந்த எம்பிசின்னு இருக்கக்கூடிய கம்யூனல் கேட்டகரிக்குள்ளே வன்னியருக்கான உள் ஒதுக்கீடு அப்படிங்கிறத வந்து பரிந்துரை செஞ்சுருப்பாங்க. இல்லை கேள்வி என்ன, குலசேகரன் குழு அது வந்து ஞாபகத்தில் வச்சுக்கணும். தமிழ்நாடு இடஒதுக்கீடு ரிலேட்டாக 10.5% இடஒதுக்கீடு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் வந்து அதை மறுபடியும் கேஸில் வந்து இப்போ அதை ரத்து பண்ணியிருக்காங்க. போதுமான டேட்டா இல்லாததுனால அதை வந்து நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு அதன் பிறகு தான் எல்லா இந்தியா முழுவதுமே பரவலாக வந்து இந்த ஒரு பேசு பொருள் இருக்குது. அதாவது எந்த கணக்கின் அடிப்படையில் நம்ம இடஒதுக்கீடு கொடுக்குறோம் அப்படிங்கிற ஒரு பேசுபொருள் இருக்குது. அதனால தான் இப்போ ரீசெண்டாக வந்து காஸ்ட் பேஸ்டு சென்செக்ஸ், ஜாதிவாரி கணக்கெடுப்பு அப்படிங்கிறது ஒரு பெரிய ட்ரெண்டாக இருக்கிறதுக்கான காரணம் என்னென்னா, ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுத்துட்டோம்னா நம்மளால் வந்து ப்ராப்பரான ஒரு ரிசர்வேஷனை கொடுக்க முடியும். சரி, ஓகே டன். இப்போ கூட இன்றைக்கி கூட நியூஸ் பேப்பரில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு பற்றி ஒரு நியூஸ் இருக்குது. ராகுல் காந்தி அவர்களை போயிட்டு ஒரு குறிப்பிட்ட மாநிலத்தோட முதல்வர் வந்து சந்திச்சிருக்காரு. அது ரிலேட்டடாக வந்து நியூஸ் இருந்துக்கிட்டே இருக்காது. இருக்கிறதுக்கான காரணம் அதுதான். ஏன்னா அந்த டேட்டா இருந்தால் தான் நம்மளால் ரொம்ப ப்ராப்பரான ஒரு சென்செக்ஸை, அதாவது ஒரு ப்ராப்பரான ஒரு ரிசர்வேஷனை ஏற்படுத்த முடியும். சரி, அடுத்து தமிழ்நாடு மாநில குடும்ப நலத்துறை உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? தமிழ்நாடு மாநில குடும்ப நலத்துறை உருவாக்கப்பட்ட ஆண்டு வந்து 1983. மொத்த கருவுறுதல் விகிதம் கணக்கிடும் போது எந்த வயது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும்? எந்த வயது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னா 15 முதல் 49 வயது. 15 முதல் 49 வயது. அதாவது மொத்த கருவுறுதல் வீதம் கணக்கிடும் போது, இல்லையா ஃபெர்டிலிட்டி ரேட் எடுத்துக்கும் போது 15லேருந்து 49. இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் வந்து கோயம்புத்தூரில் இருக்குது. இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூரில் இருக்குது. அதுபோல் அடுத்து மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு அறிக்கை 2017 அடிப்படையில் உணவு பாதுகாப்பில் முதலிடத்தில் உள்ள மாவட்டம் எது? உணவு பாதுகாப்பில் முதலிடத்தில் உள்ள மாவட்டம் வந்து திருவாரூர். உணவு பாதுகாப்பில் முதலிடத்தில் உள்ள மாவட்டம் வந்து திருவாரூர்.
இல்லம் தேடி கல்வி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் இது. இல்லம் தேடி கல்வி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து அக்டோபர் 27, 2021. அதுபோல் எண்ணும் எழுத்தும் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? எண்ணும் எழுத்தும் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து ஜூன் 13, 2022. ஜூன் 13, 2022. டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமண நிதி உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமண நிதி உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு அப்படின்னா அது வந்துட்டு 1975. 1975. சத்துணவு திட்டம் தொடங்கப்பட்ட நாள் இது. சத்துணவு திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து ஜூலை 1, 1982. ஜூலை 1, 1982. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் முறை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? அரசியலமைப்பு சட்ட திருத்தம் முறை வந்து தென்னாப்பிரிக்காவிலிருந்து பெறப்பட்டது. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் முறை தென்னாப்பிரிக்காவிலிருந்து பெறப்பட்டது. எப்படி நம்ம வந்து அமெண்ட்மெண்ட் பண்ணணும்னு சொல்லி சோர்சஸ் ஆஃப் the constitution ஒரு செக்ஷன் படிப்போம். அது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்திய அரசியலமைப்பின் மூலங்கள் அப்படின்னு சொல்லி படிப்போம். புத்தகத்தில் 11, 12 அந்த புத்தகத்தில் வந்து ஒரு டேபிளேஷன் இருக்கும். அதை அப்படியே ப்ராப்பராக படித்து வச்சுக்கணும். அதுதான் கேள்வி கேட்பாங்க. வேணா நீங்கள் இது கூட ஒரு கமெண்ட் பண்ணலாம். அதாவது அரசியலமைப்பை நம்ம எழுதுறதுக்கு எவ்வளோ ரூபாய் செலவு பண்ணோம், அதுபோல் எத்தனை நாடுகளில் இருந்து நம்ம வந்து இந்த நம்மளோட அரசியலமைப்புக்கான அந்த சோர்சஸ் வந்து எடுத்துட்டோம், எத்தனை நாடுகளிலிருந்து பெறப்பட்டது, எவ்வளோ ரூபாய் வந்து செலவு பண்ணோம், எத்தனை லட்சம் ரூபாய் செலவு பண்ணோம். இது கிட்டத்தட்ட ஒரே மாதிரியான நம்பர்ஸாக இருக்கும். என்ன எடுத்துக்காட்டாக சொல்லணும்னா ஒன்றுக்கு பதில் வந்து 60, இன்னொன்றுக்கு பதில் வந்து 64. எவ்வளோ செலவு பண்ணோம், எத்தனை நாடுலேருந்து எடுத்துட்டோம், இதை மாற்றி புரிஞ்சுப்போம் எப்போ. அதனால் அதை வந்து சரியாக வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். அதுபோல் அடுத்தது கேசவானந்த பாரதி வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள். கேசவானந்த பாரதி வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள் வந்து ஏப்ரல் 24, 1973. கேசவானந்த பாரதி வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள் ஏப்ரல் 24, 1973. பிரிட்டிஷ் காலத்தில் அமைக்கப்பட்ட சதர் நிஜாமத் அதாலத் எந்த வகையான நீதிமன்றம்? பிரிட்டிஷ் காலத்தில் அமைக்கப்பட்ட சதர் நிஜாமத் அதாலத் எந்த வகையான நீதிமன்றம் அப்படின்னா மேல்முறையீட்டு குற்றவியல் நீதிமன்றம். மேல்முறையீட்டு குற்றவியல் நீதிமன்றம். அதுபோல் நாடாளுமன்றத்தை கூட்டுதல், கலைத்தல் மற்றும் ஒற்றி வைத்தல் பற்றி குறிப்பிடும் விதி எது? நாடாளுமன்றத்தை கூட்டுதல், கலைத்தல் மற்றும் ஒற்றி வைத்தல் பற்றி குறிப்பிடும் விதி வந்து விதி 85. விதி 85. உயர்நீதிமன்றங்களின் நீதி பேராணை அதிகாரத்தை குறைக்க கூடாது என்று எந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது? எந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது? சந்திரகுமார் வழக்கு 1997. சந்திரகுமார் வழக்கு 1997. எப்படிப்பட்ட பொருள் ஒருவருக்கு இன்பத்தை தரும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? எப்படிப்பட்ட பொருள் ஒருவருக்கு இன்பத்தை தரும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா திறனறிந்து தீதின்றி வந்த பொருள். திறனறிந்து தீதின்றி வந்த பொருள், அதாவது தீதின்றி வந்த பொருள். தாளாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது எவற்றை? அதாவது தன் முயற்சியால் ஈட்டிய பொருளை. தன் முயற்சியால் ஈட்டிய பொருளை. அது தானமும் தவமும் செய்பவர்களை விட உயர்ந்தவர்கள் யார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார். தானமும் தவமும் செய்பவர்களை விட உயர்ந்தவர்கள் யார் அப்படின்னா உண்மையை பேசுபவர். உண்மையை பேசுபவர் தான் வந்து தானமும் தவமும் செய்பவர்களை விட உயர்ந்தவர்கள். இவ்வளோ கலைக்க முடியாத ஒப்பனைகள் என்னும் சிறுகதை யாருடையது? கலைக்க முடியாத ஒப்பனைகள் வந்து வண்ணதாசன் அவர்களுடையது. வண்ணதாசன் அவர்களுடைய சிறுகதை. சரி, ஓகே டன். நான் இப்போ இந்த 30 கேள்வி இன்னொரு முறை படிக்கிறேன், ப்ராப்பராக கேட்டுருங்க. டக்கு டக்குன்னு அடுத்தடுத்த டாபிக்ஸை படிக்க ஆரம்பிங்க. நாட்கள் குறைஞ்சிக்கிட்டே வருது, மிக முக்கியம். காம்படிஷனும் அதிகம், வேகன்சியும் கம்மி. அதில் நிறைய எஃபோர்ட்ஸ் போடணும். நல்லா வந்து அதிக எஃபோர்ட்ஸ் போட்டு படிங்க. முக்குருத்தி சிகரத்தின் உயரம் எவ்வளவு? 2554 மீட்டர். தமிழ்நாடு மற்றும் கேரள மாநில எல்லை பகுதியில் பாலக்காடு கணவாய்க்கு தெற்கே அமைந்துள்ள மலை எது? ஆனைமலை. சோலைக்காடுகள் பொதுவாக எத்தனை மீட்டர் உயரத்திற்கு அதிகமான மலைகளில் காணப்படுகிறது அப்படின்னா 1000 மீட்டர். இந்திய உணவுக் கழகம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? 1965. இந்தியாவின் மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் எவ்வளவு அப்படின்னா 1.7 பர் 1000, ஆயிரத்துக்கு 1.7. சரக்கு மற்றும் சேவை வரி சட்டம் இந்திய பாராளுமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட நாள் எது? மார்ச் 29, 2017. 4 வகையான வரி விதிப்பு கோட்பாடுகளை முன்மொழிந்தவர் யார்? Adam Smith. Tughlakabad சாலை ஓரத்தில் அச்சடிக்கப்பட்ட போலி நாணயங்கள் குவிந்து கிடந்தது என்று கூறியவர் பரணி. அதுபோல் சுபாஷ் சந்திர போஸ் அவர்கள் சிங்கப்பூர் நகரில் கேத்தே மண்டபத்தில் சுதந்திர இந்தியா தற்காலிக அரசாங்கத்தை அமைத்த ஆண்டு, சுதந்திர இந்திய தற்காலிக அரசாங்கத்தை அமைத்த ஆண்டு 1943. ராஜாஜி திட்டம் ஜின்னாவின் செல்வாக்கை அதிகரிக்க மட்டுமே பயன்பட்டது என்று கூறியவர் KM Munshi. அதுபோல் அலிகார் இயக்கத்தை தொடங்கியவர் யார் அப்படின்னா சர் சையத் அகமது கான். சர் சையத் அகமது கான். இந்திய தேசிய யூனியன் என்ற பெயரை இந்திய தேசிய காங்கிரஸ் என்று மாற்றியவர் யார்? இந்திய தேசிய காங்கிரஸ் என்று மாற்றியவர் தாதாபாய் நவ்ரோஜி அவர்கள். தமிழ்நாடு இடஒதுக்கீடு தொடர்பாக குலசேகரன் குழு பரிந்துரைத்த அம்சம் எது அப்படின்னா வன்னியர் உள் இடஒதுக்கீடு. அதுபோல் தமிழ்நாடு மாநில குடும்ப நலத்துறை உருவாக்கப்பட்ட ஆண்டு எது? 1983. மொத்த கருவுறுதல் விகிதம் கணக்கிடும் போது எந்த வயது கணக்கில் எடுத்துக்கொள்ளப்படும் அப்படின்னா 15 முதல் 49 வயது. அதுபோல் இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் எங்கு அமைந்துள்ளது? கோயம்புத்தூர். இந்திரா காந்தி வனவிலங்கு சரணாலயம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. மனிதவள மேம்பாட்டு குறியீட்டு அறிக்கை 2017 அடிப்படையில் உணவு பாதுகாப்பில் முதலிடத்தில் உள்ள மாவட்டம் எது அப்படின்னா திருவாரூர். இல்லம் தேடி கல்வி திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து அக்டோபர் 27, 2021. எண்ணும் எழுத்தும் திட்டம் தொடங்கப்பட்ட நாள் வந்து ஜூன் 13, 2022. டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமண உதவி திட்டம் தொடங்கப்பட்ட ஆண்டு எது? 1975. சத்துணவு திட்டம் தொடங்கப்பட்ட நாள் எது? ஜூலை 1, 1982. அரசியலமைப்பு சட்ட திருத்தம் முறை எந்த நாட்டிலிருந்து பெறப்பட்டது? தென்னாப்பிரிக்கா. அதுபோல் கேசவானந்த பாரதி வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்ட நாள் எது? ஏப்ரல் 24, 1973. பிரிட்டிஷ் காலத்தில் அமைக்கப்பட்ட சதர் நிஜாமத் அதாலத் எந்த வகையான நீதிமன்றம்? மேல்முறையீட்டு குற்றவியல் நீதிமன்றம். நாடாளுமன்றத்தை கூட்டுதல், கலைத்தல் மற்றும் ஒத்திவைத்தல் பற்றி குறிப்பிடும் விதி எது அப்படின்னா விதி 85. உயர்நீதிமன்றங்களின் நீதி பேராணை அதிகாரத்தை குறைக்கக்கூடாது என்று எந்த வழக்கில் தீர்ப்பு வழங்கப்பட்டது? சந்திரகுமார் வழக்கு 1997. எப்படிப்பட்ட பொருள் ஒருவருக்கு இன்பத்தை தரும் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார்? தீதின்றி வந்த பொருள். தாளாற்றி தந்த பொருள் என்று வள்ளுவர் உரைப்பது எவற்றை அப்படின்னா தன் முயற்சியால் இயற்றிய பொருள்களை. தன் முயற்சியால் இயற்றிய பொருள்களை. தானமும் தவமும் செய்பவர்களை விட உயர்ந்தவர்கள் யார் என்று வள்ளுவர் குறிப்பிடுகிறார் அப்படின்னா உண்மையை பேசுபவர். கலைக்க முடியாத ஒப்பனைகள் என்னும் சிறுகதை யாருடையது அப்படின்னா வண்ணதாசன் அவர்களுடையது. கலைக்க முடியாத ஒப்பனைகள் என்னும் சிறுகதை யாருடையது? வண்ணதாசன் அவர்களுடையது. சரி, ஓகே டன். ஸோ இன்றைக்கான 30 கேள்விகள் வந்து நம்ம பார்த்துட்டோம். தொடர்ந்து பார்ப்போம். மேக்ஸிமம் நாளையிலேருந்து ஜிஎஸ்ல வரக்கூடிய எல்லா கேள்விகளுமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினாக தான் இருக்க போகுது. நமக்கு நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம். இப்போ சிலபஸில் வந்து ஒரு ஒரு சப்ஜெக்ட்டுக்கு ஒரு ஒரு மாதிரி வெயிட்டேஜ் சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டால் இப்போது நம்ம வந்து மொத்தமாக வந்து 200 கேள்வி எழுத போகிறோம். இதில் வந்து வீடியோ முடிஞ்சது, அவ்வளோதான். நீங்கள் மற்ற நான் நாளைக்கான வீடியோ டீட்டெயில்ஸ் தான் சொல்ல போகிறேன். கொஸ்டின்ஸ் இவ்வளோ தான் முடிஞ்சுச்சு. ஸோ நாளைக்கான டீட்டெயில்ஸ் மட்டும் கேட்குறவங்க அது வந்து கேட்டுருங்க. ஸோ 200 கேள்விகள். இதில் வந்து தமிழ் வந்து 100 கேள்வி இருக்கும், GS வந்து 100 கேள்வி, இதில் 25 கேள்வி மேக்ஸு, அது போக 75 கேள்வி வந்து பொதறிவு, குரூப் 2 2A ப்ரிலிம்ஸ்லேயும் சரி, group 4 ப்ரிலிம்ஸ்லேயும் சரி. இதில் எப்படி ஸ்ப்ளிட் இருக்கும் அப்படின்னு நம்ம பார்த்துருப்போம். இதில் சயின்ஸ் இருக்கும், அதுபோல் வந்து ஜியாகிரஃபி இருக்கும், அதுபோல் ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் இப்போ சேர்த்திட்டாங்க ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம்னு. அது இல்லாமல் பாலிட்டி இருக்குது, அது இல்லாமல் எக்கனாமி, அதுக்கப்புறம் பழசில் UNIT 9 இருந்த ஏரியாவை இதில் சேர்த்திட்டாங்க. அது இல்லாமல் வந்து UNIT 8, முன்னாடி UNIT 8ன்னு இருந்தது, இப்போ வந்து அது UNIT 6 ஆகிடுச்சு இல்லையா? அதாவது தமிழ்நாடு கலாச்சாரம் அப்படின்னு ஒரு டாபிக் இருக்குது. ஸோ இதுதான் வந்து சிலபஸ், மொத்தம் 6 யூனிட்டு. இப்போ இதில் சயின்ஸில் வந்து 5 கேள்வி, ஜியாகிரஃபியில் 5 கேள்வி, ஹிஸ்ட்ரி அண்ட் ஐஎன்எம் சேர்த்தே 10 கேள்வி, பாலிட்டியில் 15, யூனிட் எக்கனாமிக்ஸ் அண்ட் UNIT 9ல் ஒரு 20, இங்கே ஒரு 20, தமிழ்நாடு கலாச்சாரத்தில் ஒரு 20 இல்லை 40, 40, 55, 55, 65, அதுக்கப்புறம் 75. ஓகே, இதுதான் ஸ்ப்ளிட்டு. ஸோ அப்போ இதிலேருந்து நம்ம என்ன கிளியராக உள்வாங்கிக்கிறோம் அப்படின்ட்டுனா 5:5:10:15:20:20 இந்த பேட்டர்னில் தான் இருக்குது. இதை அப்படியே நம்ம சுருக்கி தான் 30 கேள்வி எடுத்துகிட்டு வந்தோம். அதாவது இப்போது இதை எல்லாத்தையும் 5ஆல் எடுத்தோம்னா என்ன வந்துடும்? 1:1:2:3:4:4 அப்படின்னு வந்துடும். ஸோ அப்போ அப்படியே நம்ம வந்து இதை மாற்றினோம்னா இது வந்து பாருங்கள் 2 4, அதுபோல் வந்து இல்லையா, இங்கே எடுத்துப்போம் 2, இதை ஆட் பண்ணால், இதை ஆட் பண்ணோம்னா 4, இதை ஆட் பண்ணோம்னா 7, அதுக்கப்புறம் இங்கே ஒரு 8. ஸோ 15 கேள்வி. இப்போது இது மாதிரி அப்படியே 2 டைம்ஸ், அதனால 30 கேள்வி எடுத்துகிட்டு வந்தோம். அப்படின்னா என்ன, சயின்ஸில் 2 கேள்வி, அதுபோல் ஜியாகிரஃபியில் 2 கேள்வி, அதுபோல் வந்து இங்கே வந்து 10 கேள்வி அதில் history and INM, history and ஐஎன்எம்மில் 4 கேள்வி, ஏன்னா இங்கே 2ன்னு வருது, இது மாதிரி 2 மடங்கு எடுக்கிறோம் 4. அதுபோல் பாலிட்டியில் 3 கேள்வி, ஸோ பாலிட்டியில் 6 கேள்வி, பாலிட்டியில் 6 கேள்வி. இந்த இடத்துல யூனிட், அதாவது எக்கனாமிக்ஸ் அண்ட் UNIT 9ல் 4, நம்ம வந்து 8 கேள்வி கேட்குறோம். இங்கே தமிழ்நாடு கலாச்சாரத்தில் 4, நம்ம வந்து 8 கேள்வி. அப்போ இதில் 8 கேள்வி, இதில் 6 கேள்வி, இங்கே 4, இங்கே 2, இங்கே 2. இதோட டோட்டலாக தான் நம்ம வந்து டெய்லி 30 கேள்விகள் கேட்டுட்ருக்கோம். இந்த 30 கேள்விகள் வந்து இனிமேல் வந்து பிஒய்க்யூவாக கேட்குறதா நம்ம பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ which is GS day 33லேருந்து அந்த 30 கேள்விகளும் சப்ஜெக்ட் வைஸ், வெயிட்டேஜ் வைஸ் வந்து உங்களுக்கு பிஒய்க்யூவாக தான் வரும். ஸோ அதை சரியாக உள்வாங்கிட்டு ப்ராப்பராக வந்து நோட் பண்ணி எழுதிக்கோங்க. நான் இதை பற்றி தனியாக ஒரு வீடியோ மேக் பண்ணுறேன், அதோட டீட்டெயில்ஸ் எல்லாம் சொல்கிறேன். மேலும் அடுத்தடுத்த GS வீடியோவுக்கான இம்பார்ட்டன்ஸ் பற்றி அதை பற்றின டீட்டெயில்ஸ் எல்லாமே நம்ம வந்து பேசுவோம். And keep supporting us. Thank you. Tata.